ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 77வது பாடல். இந்த பாடல் பகை அச்சம் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிர் அவி நான்மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற பகை அச்சம்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய பாடல் இது. இதில் அன்னையினுடைய பல்வேறு நாமங்களை சொல்லி போற்றி பாடியிருக்காரு அபிராம பட்டர். நீங்களும் இந்த நாமங்களை சொல்லி அன்னையை வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற பகை அச்சம்லாம் நீங்கள் பெறுவீங்க. அன்னையோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.